கூவத்தூரில் உள்ள ரெசார்ட்டில் Sasikala வால் சிறை வைக்கப்பட்டுள்ள எம்எல்ஏக்களை மீட்க முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணியை சேர்ந்த அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன், எம்எல்ஏ செம்மலை ஆகியோர் கூவத்தூருக்கு விரைந்துள்ளனர். தங்களுடன் இணைய விருப்பம் தெரிவித்துள்ள எம்எல்ஏக்களை மீட்க கூவத்தூருக்கு செல்வதாக தகவல்கள் வெளியாகின. கடந்த ஒரு வார காலமாக அதிமுகவில் அதிகார போர்க்கொடி நடந்து வருகிறது. முதல்வர் நாற்காலி யாருக்கு என்ற போட்டியில் ஓபிஎஸ் அணி, Sasikala அணி என இரண்டு அணியாக பிரிந்துள்ளனர். Sasikala ஆதரவு எம்எல்ஏக்கள் ஒரு வார காலமாக Kuvathur ரெசார்ட்டில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். எட்டு எம்எல்ஏக்கள், பதினோரு எம்பிக்கள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். Sasikala ஆதரவு எம்எல்ஏக்கள் கூவத்தூரில் சிறை வைக்கப்பட்டுள்ள நிலையில் இரு தினங்களாக Kuvathur சென்று பேசி வருகிறார் Sasikala. நேற்று இரவு முதல் Sasikala அவர்கள் Kuvathur ரெசார்ட்டிலேயே தங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று உச்சநீதிமன்றம் வரலாறு சிறப்புமிக்க தீர்ப்பினை அளித்தது. இதனால் Sasikala, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனால் Sasikala வின் முதலமைச்சர் கனவு கலைந்துவிட்டது. இதையடுத்து எடப்பாடி பழனிசாமியை அதிமுக சட்டசபை குழு தலைவராக எம்எல்ஏக்கள் தேர்வு செய்துள்ளனர். அவர் ஆட்சி அமைக்க உரிமை கோரி ஆளுநரை சந்திக்க இருக்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வெளியான உடனே அதிரடிப்படை போலீசார் Kuvathur ரெசார்ட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஓபிஎஸ் அணியுடன் இணைய விருப்பம் தெரிவித்த அனைத்து எம்எல்ஏக்களும் அழைத்து வர கூவத்தூருக்கு அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனும் எம்எல்ஏ செம்மலையும் விரைந்துள்ளனர். ஏற்கனவே Sasikala விற்கு ஆதரவாக எம்எல்ஏக்கள் அடியாட்கள் குவிந்துள்ள நிலையில் போலீஸ் படையுடன் ஓபிஎஸ் அணியினர் சென்றுள்ளது கூவத்தூரில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு பெருமளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். ரிசார்ட்டையும் போலீசார் தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிட்டனர் என்று கூறுகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது அங்கு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கஜலட்சுமி பிறப்பித்தார். அசாதாரண சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தடை உத்தரவை பிறப்பித்ததாக மாவட்ட ஆட்சியர் கூறியிருக்கிறார். ஏற்கனவே அங்குள்ள பல எம்எல்ஏக்களை தங்களை வந்து முதல்வர் மீட்க வேண்டும் என்று கூறி அவருக்கு தகவல் கொடுத்ததாக செய்திகள் வெளியாகின. முதல்வரும் கூட இதை கூறியிருந்தார். எனவே இந்த நிலையில் முதல்வர் அங்கு சென்றால் நிச்சயம் ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கும் Sasikala தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படும் என்று அஞ்சிய மாவட்ட ஆட்சியர் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போட்டிருக்கலாம் என்று கூறுகின்றனர். கூவத்தூரில் தற்பொழுது பெருமளவில் போலீசார் குவிக்கப்பட்ட நிலையில் ரெசார்ட்டுக்குள் எம்எல்ஏக்களை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். குண்டர்கள் உள்ளே பதுங்கியுள்ளார்களா என்பது குறித்தும் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். கூவத்தூரில் தொடர்ந்து நிலைமை பதற்றமாகவே உள்ளது என்று அங்குள்ள செய்தியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.